Dhanusu ராசிக்கு இந்த 2025 டிசம்பரில் எந்த தெய்வத்தை வழிபட்டா அடுத்த வருஷமாவது நாம் பழச்சின்னு வருமா வரமாட்டோமா? எல்லாருக்கும் உண்டு சாமி. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். எனக்கு உடல் உபாதை இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு தொந்தரவு இருக்குது, எனக்கு கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, இந்த மாதிரி விஷயம். நம்மையும் வாழ வைத்து கொண்டு தான் இருக்கிறான் இறைவன். நம்மளையும் வாழ வச்சு தான் இருக்கிறான். இந்த பூமியில் வச்சுட்டு இருக்கானா எதுக்காக வச்சுட்டு இருக்கான்? எதையோ ஒரு நோக்கி போயிட்டு இருக்கா. நாம் அதிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய நாமத்தையும் சொல்லணும். முதல்ல எல்லாத்துக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் மட்டுமே கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடாது. இறை பற்றோட இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டு பஸ்ஸில் கூட ஒட்டி வச்சிருக்கான். எந்த நேரத்திலும் இறைவனை வணங்கலாம். பஸ்ஸில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், பகவத்கீதை போட்டிருப்பான். இறைவனுடைய நாமத்தை ஓம் நமச்சிவாய மந்திரம், ஓம் நமோ நாராயணாய நம, அந்த பஞ்சாட்சர மந்திரத்தையும் நாராயண மந்திரத்தையும் ஒட்டி வச்சிருப்பாங்க. இறை பக்தியோட எந்த நேரத்திலும் இறைவனை தரிசனம் பண்ணிக்கொண்டே போகணும்னு சொல்லிட்டு அந்த பேருந்தோட, ஏன்னா நாம போய் சேர வேண்டிய இடம் இருக்குது இல்லை, அது ஒழுங்காக போகணும். அப்போ இறை பக்தி இருந்தால் தான் நல்லோரை பொருட்டு தான் எல்லோருக்கும் பெய்யும் மழை. அப்போ இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டு அந்த நாராயணன் நாமத்தை சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மைனஸான விஷயங்கள் இருந்ததோ அதெல்லாம் விட்டு விலகும். ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய. லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது Dhanusu ராசிக்கு ஏற்புடையது. இந்த நேரத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் சென்று இறைவனை நாம் தரிசனம் பண்ணுறது. அந்த அம்மா அவரையும் சரி, லக்ஷ்மி தேவியும் சரி, மனசார வீட்டிலே நாம் நினைச்சா வந்துடுவார். ஒரு கற்பூரத்தை இறைவன் ஒளி என்று சொல்லக்கூடிய கற்பூர ஜோதியிலே காட்சி தருகின்றார் ஐயப்பன். அந்த தர்மசாஸ்தாவை சனி பகவானுடைய ஒளி நம்ம மேலே வெடுத்தால அந்த தர்ம சாஸ்தாவை வழிபடுத்த, அந்த ஐயப்பனை வழிபடுத்து இந்த நேரத்தில் இதெல்லாம் விரதத்தோடு இருக்கத்தால் தான் நம்ம முன்னோர்கள் இதுக்கு முன்னே கொடுத்துட்டு போனோம். இதை பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.